Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ முந்தா நேற்று எடுத்தது. டைட்டிலில் பார்த்த மாதிரி என்னங்கடா நடுராத்திரியில் எந்திரிச்சு சமைக்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது எங்கள் மொத்த குடும்பத்தோட நிலைமையுமே. முற்றிலுமாக ரொம்ப புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்குது. விரத நாட்களில் எந்திரிப்போம் விடிய காத்தால, இல்லைனா வெளியில் எங்கேயாவது கோயிலுக்கு போகிறப்ப ரொம்ப தூங்காமையே அப்படியே கூட கண்டினியூ பண்ணி குளிச்சுட்டு அப்படியே கிளம்பி போன நாட்கள்லாம் கூட உண்டு. காலங்காத்தால் எந்திரிக்கிறது வந்து எவ்வளோ நல்ல பழக்கம்னு இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா எவ்வளோ வேணாலும் ஆக்டிவாக என்னால் இருக்க முடியும். ஆனால் வந்து நான் காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பேன். அது ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பழக்கப்படுத்தாதீங்க. எங்களுக்கு இவ்வளோ நாள் வரைக்குமே ஒன்றும் தெரியல. ஏன்னா ப்ரீகேஜிலேருந்து 10th வரைக்கும் ராஜா இந்த ஸ்கூலு, இப்போ 8th வரைக்கும் இப்போ இவன் இங்கே படித்தான் இல்லைங்களா. அதனால் ஒரே டைமிங்கில் போய் போய் நாங்கள் எல்லாருமே செட் ஆகிட்டோம். பசங்கள்லாம் 7 மணிக்கு தான் எந்திரிக்கவே செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 7:30க்கு பஸ் ஏறணும். ஒரு புதுவித அனுபவம் தான். பார்ப்போம் இனிமேட்டாவது குடும்பம் விடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு எல்கேஜி பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கஷ்டப்படாதீங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அதை வழக்கத்துக்கு கொண்டு வர முடியுமோ சீக்கிரம் சீக்கிரம் எழுப்பி விட பாருங்கள். சீக்கிரமாகவே தூங்க வச்சுடுங்க, அவ்வளவுதான். இது முந்தா நேற்று எடுத்த வீடியோ, சமையல் வீடியோ தான். அதாவது காலையில் தோசையும் இட்லி சாம்பாரும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கருணைக்கிழங்கு, சட்டிக்கரணை இருக்குது இல்லைங்களா, அந்த கருணைக்கிழங்கு, கடுகு, நம்ம எப்பயும் உருளைக்கிழங்கு தாளிப்போம் இல்லைங்களா, அதே ப்ரொசீஜர் படி தான் செய்வேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுவேன். இதை நம்ம கடைசியாக அந்த ரெசிபி முடியிறப்ப அந்த எண்ணெய் அப்படியே நின்றுடும், நம்ம வடித்து எடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு நம்ம உருளைக்கிழங்கோ இல்லை சட்டிக்கரணையோ போட்டு நல்லா கிளறுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. கடைசியாக சோம்புத்தூள் சேர்க்கறது என்னோடய வழக்கம். உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ தாளிச்சிட்டு இருக்கிறது நம்ம இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் கூட்டி வச்சோம் இல்லைங்களா, இட்லி சாம்பார் நான் வந்து தோசைக்கு செஞ்சுருக்கேன். ஏன் வந்து மதியானம் சாப்பாடும் ரெடி பண்ணி காலை டிஃபனும் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா, மிதுன் தான் சொன்னால், அம்மா முன்னெல்லாம் வந்து காலையில் வந்து சாப்பிட்டுட்டு போவோம், 9 மணிக்கிட்ட ஒரு 8:30 போல் சாப்பிடுவோம், அப்போ நல்லா இருந்தது. இப்போ நான் வந்து ஒரு 7, 7:30க்கெலாம் சாப்பிட்றதுனால எனக்கு கொஞ்சம் மைல்டாக டிஃபன் மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி, நமக்கு அதை விட வேறு வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாவு இருந்தது, அதனால் சாம்பாராக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை சாம்பார் காலையில். மத்தியானத்துக்கு வந்து லெமன் ரைஸும் கருணக்கிழங்கு வறுவலும் அதாவது வாழைக்காய் வறுவலும் செஞ்சுருந்தேன். எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடு வந்து இந்த லெமன் ரைஸ். மத்தியானத்துக்கு கொஞ்சம் அந்த கடலைப்பருப்புலாம் நமுத்து தான் போயிருக்குது. ஆனால் இப்போ செஞ்ச கையோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட்டு சாதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த புளி சாதம்லாம் இருக்குது பாருங்கள். அம்மா செஞ்சாங்கன்னா போயிட்டு வர போயிட்டு வர ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ட காலங்கள்லாம் இருக்குது. இப்போ தான் வந்து நிறைய மசாலாலாம் அரைச்சி புளி சாதம் செய்கிறோம். அப்போல்லாம் வந்து வெறும் புளியை கரைச்சிட்டு நல்லா கடலைப்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை, வரமிளகாய் தாளிச்சிட்டு இந்த புளியை வெறுமனே கரைச்சி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க வச்சு கடைசியாக வெந்தயத்தை மட்டும் வறுத்து போடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வெரைட்டி ரைஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
இது வந்து ஜூன் 12ஆம் தேதி எடுத்தது. அன்றைக்கி வந்துட்டு மணிமாமாவுக்கு வந்துட்டு பிறந்த நாள். அவர் அன்றைக்கி ஃபுல் டே டியூட்டி. இப்போ ஒரு புதுசாக வந்து ஸ்பெஷல் பிரான்ச்சில் போட்டிருக்கிறதுனால நான் வீட்டுக்கு மேக்ஸிமம் வரவே மாட்டேங்கிறாங்க. அன்றைக்கும் அது மாதிரி தான் நாங்கள் கேக் வாங்கி வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். 9:30 10 மணிக்கு தான் வந்தாங்க. 10 மணிக்கு மேலே தான் பர்த்டே பேபி வந்து கேக்கே கட் பண்ணாங்க. நான் வந்து 82ல் வந்து பிறந்தேன். அதாவது இந்த 80ஸில் பிறந்த குழந்தைங்க, 90ஸில் டீனேஜை வந்து அனுபவித்த குழந்தைங்கள்லாம் வந்துட்டு எத்தனை ட்ரெஸ் வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ் கிராண்டாக ஒன்று கிடைக்கும். அப்புறம் பிறந்த நாளைக்கு அந்த தீபாவளிக்கு எடுக்கிறது எல்லாரோடையும் எடுத்துருவாங்க. பர்த்டேக்கு எடுக்கிறது வந்து அப்பா கிட்ட வந்து கெஞ்சுவேன். என்ன கெஞ்சுவேன்னா, அப்பா எனக்கு பர்த்டே வருதுப்பா, பர்த்டே வருதுப்பான்னு. அதுக்கு என்னப்பா அது வந்துட்டு அது பாட்டில் போயிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. கடைசியாக ஆனால் கரெக்ட் டைமில் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த கெஞ்சி கூத்தாடி கையில் கிடைக்கிற அந்த ட்ரெஸ் வந்து அவ்வளோ வந்து மதிப்புள்ளதாக எனக்கு தோணுது. எனக்கு இப்பயுமே ஒரு 5வதுலேருந்து வருஷா வருஷம் நான் என்னென்ன ட்ரெஸ்லாம் வாங்கினேன், என்கிட்ட என்னென்ன ட்ரெஸ் இருந்தது அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும். இப்போ எதுக்கு ட்ரெஸ்ஸை பற்றி இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து தீபாவளிக்கு எடுக்கிறப்போ விலை கம்மியாக இருக்கணும், இல்லை ஆர்வ மிகுதியாலேயோ நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அதில் பாதி ட்ரெஸ்ஸு வந்து போட முடியாமையே போயிடுது. வீணாகவே போயிட்டு யார்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டேங்கிறோம். நம்ம போட்டதை மற்றவங்க போடலாமா போடக்கூடாதாங்கிற குழப்பம் இன்னுமே நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் ஒரு 2 வருஷமாக நான் கொஞ்சம் இவரை கூட்டிகிட்டு போகாமல் நானும் பசங்களும் மட்டும் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரோம். ரொம்ப கம்மி கம்மியாக தான் எடுத்துகிட்டு வர்றது. நீங்களும் அந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். பெரிய பிள்ளைங்களாக ஆக அதுங்க நல்லா இன்னும் வெரைட்டியாக அவங்க அவங்க காலத்தில் எடுத்துக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே பேபிக்கு வந்துட்டு நைட்டு வந்து ஸ்பெஷல் ஃபுட்டு இதுதான். சாதமும் நல்லா காரசாரமான சிக்கன் கிரேவி மாதிரி, ரொம்ப தண்ணியாகவும் குழம்பு இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சிக்கன் கிரேவி. மணிமாமா அவருக்குன்னு செஞ்சுக்கிற ஒரே விஷயம் இந்த சாப்பாடு தான், அந்த நான்வெஜ்ஜு தான் பாவம். அதனால் அவர் எப்போ கேட்டாலும் எப்போ வாங்கிட்டு வந்தாலும் அதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து முகம் சுளிச்சதோ, ஏன் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்போ வாங்கிட்டு வந்திருக்கீங்க நான் சொன்னதே கிடையாது. அதனால் அன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், முதல் சஷ்டி விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இருந்தாலும் சாயங்காலம் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு அவருக்காக குழம்பு வச்சு கொடுத்தாச்சு. இது வந்துட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்தது, அதாவது நேத்திக்கு காலையில் எடுத்தது 13ஆம் தேதி. இட்லியும் காளான் கிரேவியும் பண்ணது. அதாவது ரொம்ப மசாலாலாம் போட்டு ஆகா ஓகோன்னு கிராண்டாலாம் கிடையாது. வெங்காயம் தக்காளி வதக்கி பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டுட்டு சாப்பரில் வச்சு நல்லா காளானை வந்து நல்லா சாப் பண்ணி, இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப பேசிக் மசாலா தான். மிளகாத்தூளை போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா இப்போ அரைக்கிற இந்த மசாலா தான் இதுக்கு மசாலாவே. தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கசகசா, முந்திரி பருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை முந்திரி பருப்பு இது ரெண்டுமே ஆப்ஷன் தான். ரெண்டில் ஒன்று இல்லைன்னா இன்னொன்று சேர்த்துக்கலாம். ரெண்டுமே போட்டாலுமே திக்னஸ் கொடுக்கும், அவ்வளோதான். முந்திரி பருப்பு போட்டால் கொஞ்சம் ரிச்னஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், சுட சுட இட்லி ரெடி ஆகிடுச்சி. நேற்றுக்கு மொத்த சாப்பாடுமே இட்லி தான் பசங்களுக்கு. காலையிலையும் இட்லி தான், மதியானம் ஸ்கூலுக்குமே இட்லி தான். நேற்று வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு விரதம் அப்படிங்கிறதுனால காலைல டிஃபன் மட்டும் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மதியானமுமே சுவாமிக்கு ஒரு டிஃபன் தான் வச்சு சாமி கும்பிட்டேன். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன்.
நிறைய பேர் வந்து இட்லி பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன் பிடிக்கலன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்குமே தெரியாது. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு சாப்பாடு. அதுக்கும் சட்னி இல்லைன்னா பொடி சாம்பார் ஏதாவது சூடாக இருந்ததுன்னா அது பாட்டில் போயிட்டே இருக்கும். என்னோடய டிஃபன்லேயே என்னோடய பிரதான உணவு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இட்லி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட பிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.